விண்ணக வேந்தன் மண்ணினில் இன்று வந்து பிறந்தாரே, நம் சிந்தை மகிழ நிந்தையகல இன்று பிறந்தாரே. விண்ணக வேந்தன் மண்ணினில் இன்று வந்து பிறந்தாரே, நம் சிந்தை மகிழ நிந்தையகல வந்து பிறந்தாரே. மகிழ் கொண்டாடுவோம், புது பாடல் பாடுவோம், மகிழ் கொண்டாடுவோம், புது பாடல் பாடுவோம். Happy happy Christmas, merry merry Christmas, happy happy Christmas, merry merry Christmas. விண்ணக வேந்தன் மண்ணினில் இன்று வந்து பிறந்தாரே, நம் சிந்தை மகிழ நிந்தையகல இன்று பிறந்தாரே. மகிழ் கொண்டாடுவோம், புது பாடல் பாடுவோம், மகிழ் கொண்டாடுவோம், புது பாடல் பாடுவோம். Happy happy Christmas, merry merry Christmas, happy happy Christmas, merry merry Christmas. தாவீதின் ஊரிலே ஈசாயின் வேரிலே, தாவீதின் ஊரிலே ஈசாயின் வேரிலே, இயேசென்னும் இரட்சகர் பிறந்தார் மீட்பராய், இயேசென்னும் இரட்சகர் பிறந்தார் மீட்பராய். சந்தோஷத்தை கொண்டாட வாருங்களேன், இந்த சந்தோஷத்தை கொண்டாட வாருங்களேன். Happy happy Christmas, merry merry Christmas, happy happy Christmas, merry merry Christmas. விண்ணக வேந்தன் மண்ணினில் இன்று வந்து பிறந்தாரே, நம் சிந்தை மகிழ நிந்தையகல இன்று பிறந்தாரே. மகிழ் கொண்டாடுவோம், புது பாடல் பாடுவோம், மகிழ் கொண்டாடுவோம், புது பாடல் பாடுவோம். இம்மானுவேலனாய் நம்மோடு என்றுமாய், இம்மானுவேலனாய் நம்மோடு என்றுமாய் இருந்திட பிறந்தாரே சென்னும் பாலனாய், இருந்திட பிறந்தாரே சென்னும் பாலனாய். சந்தோஷத்தை கொண்டாட வாருங்களேன், இந்த சந்தோஷத்தை கொண்டாட வாருங்களேன். Happy happy Christmas, merry merry Christmas, happy happy Christmas, merry merry Christmas. விண்ணக வேந்தன் மண்ணினில் இன்று வந்து பிறந்தாரே, நம் சிந்தை மகிழ விந்தையகல வந்து பிறந்தாரே. மகிழ் கொண்டாடுவோம், புது பாடல் பாடுவோம், மகிழ் கொண்டாடுவோம், புது பாடல் பாடுவோம். சமாதான காரணர் ஆச்சரியமானவர், சமாதான காரணர் ஆச்சரியமானவர், ஆலோசனை கர்த்தர் அன்பாக பிறந்தாரே, ஆலோசனை கர்த்தர் அன்பாக பிறந்தாரே. சந்தோஷத்தை கொண்டாட வாருங்களேன், இந்த சந்தோஷத்தை கொண்டாட வாருங்களேன். Happy happy Christmas, merry merry Christmas, happy happy Christmas, merry merry Christmas. விண்ணக வேந்தன் மண்ணினில் இன்று வந்து பிறந்தாரே, நம் சிந்தை மகிழ நிந்தை அகல இன்று பிறந்தாரே. மகிழ் கொண்டாடுவோம், புது பாடல் பாடுவோம், மகிழ் கொண்டாடுவோம், புது பாடல் பாடுவோம். Happy happy Christmas, merry merry Christmas.